ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் ஸ்டடி பிளான் வந்து எப்படி போடுறது, அதுக்கப்புறம் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ கரெக்டாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சு இது பண்ணலாமா, இல்லை நோட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாமா? ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முந்தின நாளே எழுதி வச்சுட்டு மறுநாளுக்குள்ளதை முந்தின நாளே எழுதி வச்சுட்டு படிக்கலாமா, இல்லை வந்து அன்னைக்கு காலையில் நம்ம என்ன படிக்க அன்றைக்கி காலையில் வந்து முடிவு பண்ணால் போதுமா, இந்த மாதிரி நிறைய டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? ஸோ என்ன கேட்டால் அவங்கவுங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து. Because ஏன் அப்படின்னா இப்போ ஒரு சில பேருக்கு எப்படி அப்படின்னா முந்தின நாளே எழுதி வச்சுருவாங்க. எழுதி வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திப்பாங்கன்னா எந்திக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சி இதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்ட் செட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இதுதான் படிக்கணும்னு நைட்டு நினச்சிருப்பாங்க. ஸோ மறுநாள் காலையில் அதை எழுதிட்டு அப்படியே படிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் டார்கெட் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. ஒரு சில பேருக்கு அது செட் ஆகாது. அன்றைக்கி யோசிக்கிறதுலேயே அது ஒரு பாதி நேரம் அவங்க செலவழிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பிளான் போய்கிட்டு இருக்கும். ஒன்று நீங்கள் பேப்பரை சூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நோட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். ரெண்டில் எதுனாலும் ஓகே தான், ஓகேங்களா? ஸோ பேப்பர் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா எதிராக உங்களை அடிக்கடி நீங்கள் பார்க்குற இடத்த வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருங்க. நோட்டு அப்படின்னா ஒரு உங்களுக்கு டைரி ஏதாவது இருக்கும், ஒரு இம்பார்ட்டண்டான நோட் இருக்கும். ஸோ அதுக்கே ஷெடியூலுக்குனே ஒரு நோட்டுன்னு வந்து போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு டே வந்து பஃபர் டேன்னு சொல்லி விட்டுருங்க. பஃபர் டேங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒன்று பெண்டிங் லெசன் முடிக்கிறதா இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு மறுநாள் வந்து படிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிற ஒரு உங்களுக்கு மைண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? 7 டேஸ் இருக்குன்னா ஒரு டே அப்படிங்கிறது பஃபர் டேவா அப்படிங்கிறது வந்து இருக்கணும், ஓகேங்களா? பஃபர் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி பெண்டிங் லெசன் முடிக்கிறதா இருந்தால் முடிங்க, இல்லை அப்படின்னா ஃப்ரீயாக இருந்தால் ஃப்ரீயாக இருந்துருங்க, ஓகேங்களா? இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 7 நாளும் படிச்சுக்கிட்டு அது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும், ஓகேங்களா? பிடிச்சி படிக்கிறது வேலை, பட் என்ன சொல்கிறது, ஒரு சில நேரத்தில் நமக்கு வந்து என்னடா நம்ம இவ்வளோ தான் படித்தாலும் மைண்டில் நிற்க மாட்டேங்கே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து படிக்க விடாமல் பண்ணிடும். ஸோ அதனால் ஒரு நாள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வந்து அல்லது ஃபேமிலி டே அந்த மாதிரி ஏதாச்சும் நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்காக ஏதாச்சும் யோசிங்க சண்டே மட்டும், ஓகேங்களா? ஸோ நானும் அதே மாதிரி ஒரு நாள் ஒரு பஃபர் டே அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பேன், ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு 3 டேஸ் வந்து ஊருக்கு போகிறதுனால அதுக்கு மட்டும் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா ட்ராவல் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ இந்த இதை வந்து நான் போஸ்ட்டில் வந்து போட்டிருக்கேன். இதுதான் என்னோடய பிளானு. ஸோ அந்த பிளான் வந்து உங்களுக்கு வந்து நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுங்கள், டேட்டு மேலே எல்லாமே குட்டி குட்டியாக எழுதிக்கோங்க. 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு மேலே Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday அப்படி மாதிரி எழுதிருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ப்ளஸ் என்னென்னா தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்ஸு, அதுக்கப்புறம் சிஏ. இப்போ ஒரு சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரம் ஃபுல்லாக இதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்னால் மேக்ஸை மட்டுமே பார்த்துட்ருப்பாங்க. அது மாதிரி பாலிட்டினா பாலிட்டி மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி படிக்கிறது அது அவங்களுடைய விருப்பம். ஒரு வேளை அவங்களுக்கு அது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லா சப்ஜெக்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நாளில் படித்தா அவங்க நல்லாயிருக்குமா, இல்லை ஒரே சப்ஜெக்டை ஒரு வாரம் படித்தா நல்லாயிருக்குமான்னு உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு நீங்கள் தான் கேட்டு பார்க்கணும். இதை அடுத்தவங்களோட ஷெடியூலையே பார்த்து படிக்கிறதோ இல்லை அடுத்தவங்களுடைய இதை பார்த்தோ இது பண்ண முடியாது. அவங்களுடைய இதை ஃபாலோ பண்ணலாம், இந்த மெத்தடுன்னு ஃபாலோ பண்ணலாம், பட் என்னென்ன லெசன்னு ஃபாலோ பண்ணலாம். பட் அவங்கள பார்த்து அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணுறது அது உங்களுடைய டைமிங் வேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் என்னோடய ஷெட்யூலையும் அப்படி தான் சொல்வேன், ஓகேங்களா? ஸோ ஓனாக உங்களுக்குன்னு போட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா, இப்போ நான் வந்து என்ன பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து பிப்ரவரி மந்த் இருக்குது இல்லைங்களா? ஸோ கிறிஸ்டோபர் சார் வந்து போட்டிருப்பாங்க, தமிழில் வந்து யூனிட் 1 அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூனிட் 2 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு. அப்புறம் டாபிக் வந்து ரெண்டு ரெண்டு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஏப்ரலில் வந்து யூனிட் 3, மேக்கு வந்து யூனிட் 7 சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மேக்ஸில் topic, time and work, simple interest, ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கிறிஷோபா ஷெடியூல் தான். ஸோ எப்படின்னா, அதாவது பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாலிட்டியில் கிறிஷோபா சார் வந்து 10 லெசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபுல்லாக நமக்கு வந்து பிப்ரவரி மாதத்தில் முடிக்க போகிறோம். எக்கனாமிக் லெசன் வந்து 5 லெசன் இருக்குது. ஸோ அதை வந்து பிப்ரவரி மாதத்தில் முடிக்க போகிறோம். எப்படி முடிக்க முடியும்னு கேட்காதீங்க, முடிச்சு தான் ஆகணும், முடிப்போம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ். ஏன்னா இப்போ இந்த ஒரு 4 மாதம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக சொல்கிறேன், என்னோடய டார்கெட் வந்து பாலிட்டியில் கிறிஷோபாவில் 10 லெசன், எக்கனாமியில் 5 லெசன், தமிழில் யூனிட் 1, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஜனவரி மந்த்துக்குள்ளது ஃபுல்லாக, மேக்ஸில் 2 டாபிக். இதுதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து போட்டிருப்பேன் ஷெடியூலை. ஸோ என்னோடய ஷெடியூல் ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் அப்படியே பழகிரும் அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு லெசனை சேர்த்துக்கலாம், அப்படி ரிவிஷன் பண்ணலாம், இந்த மாதிரி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், ஓகேங்களா? Polity and economy.